இந்த இவ்வளவு சிக்கனம் பண்ணி பண்ணி உங்களுக்கான ஒரு லைஃப நீங்க வாழவே இல்லை. உங்களுக்குன்னு ஒரு ஆசைகள் இருக்கும்ல, எனக்கு இதை பண்ணணும்னு ஆசை, இதை நான் செய்யணும்னு ஆசை அப்படின்னா உங்களுக்கான ஆசைகள் என்னென்ன?
எனக்கான ஆசைகள்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்குற கொஸ்டின்லேருந்தே ஒரே ஒரு பாயிண்ட் எனக்கு தோணுச்சு. அது கூட இவங்களுக்கு பிடிக்குமான்னு தெரில. ஃபாரின் போகணும், பெரிய ரெசார்ட்டில் இருக்கணும், இதெல்லாம் இல்லவே இல்லை. எங்கள் அம்மா அப்பா இவங்க இவங்க வீட்டில் எல்லோரும், எங்கள் வீட்டில் எல்லோரும், என் ஊருக்கு போகணும், எல்லோரும் ஒன்றா போகணும், இதுதான் என் ஆசையே. இப்போ அது கூட என்ன கேட்பான்னா, இது வரைக்கும் நாங்கள் கல்யாணம் ஆகி ஆறு வருஷத்தில் அடிக்கடி நான் ஊருக்கு தான் கூப்பிட்டு போவேன். நம்ம ஊர் ஆற்றுல குளிக்கிறது, பாபநாசா, காரையாறு, சேர்வலாறு தான் சுற்றி காட்டுவேன். இதோட இதையும் நான் செலவாகவும் யோசிப்பேன், இது ஒரு மெமரியாகவும் இருக்கும். ஏன் நீங்கள் கேட்குறதுனால சொல்கிறேன், என் ஆசையும் இவ்வளோ தான். நான் பெருசாக ஆசையே படலை, எனக்கு தேவையும் இல்லை. என் சொந் என்னோட மொத் என்னோட அம்மா சைடு குடும்பம், அப்பா சைடு, என் ஒய்ஃப் சைடு குடும்பம் ஒன்றா சேர்ந்து ஒரு டூரு எங்கள் ஊருக்கு தான் போகணும். இவ்வளோதான் என் ஆசையே. பெருசாக எனக்கு வேறு ஆசையே இல்லை. எனக்குன்னு எதுவும் செஞ்சுக்கணுன்ற ஆசைலாம் எனக்கு இல்லை. இது கூட எனக்கு சொல்லாமான்னு தெரில. இப்போ நான் நகை வாங்குறேன், நகை சேர்க்குறேன்றீங்களா, பக்கத்து முத்தூட் ஃபினான்ஸ்லாம் அங்கெல்லாம் காசு அடகு வைக்க வருவாங்க தெரியுமா? அந்த கடையோட வாசலில் சும்மா நின்றுருப்பேன். யாராவது நகை அடகு வைக்க வந்தால் அவங்ககிட்ட பேச்சு கொடுப்பேன். சார் என்ன சார் என்ன ஆச்சுன்னா இந்த மாதிரி வந்திருக்கேன்ப்பா அப்படின்னா, இந்த நகையை நான் வந்துட்டு வாங்கிக்கிடவா அப்படின்னு கேட்பேன். அப்போ அவர் சொல்லுவார், தம்பி உன்னைய நம்ப முடியாதுலப்பா, எப்படிப்பா, வாங்க என் வீடை வேணாலும் காட்டுறேன், ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டு கொஞ்சம் காசு வச்சுருக்கேன், நான் கடையில் போய் நகை வாங்குறேன்னா செய்கூலி சேதாரம்லாம் ஆகும், நீங்கள் இந்த நகையை எனக்கு கொடுக்கீங்களான்னு கேட்பேன். இது நடந்த விஷயம் எங்கள் அம்மாவுக்கு தெரியும், என் தங்கச்சிக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், இவளுக்கு கூட தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டரை பவுன் செயின் ஒருத்தர் விற்க வராரு. நான் அவர்கிட்ட பேசிட்டேன், அவர் என்னை நம்புறாரு. சரிப்பா நான் நீ தாப்பா. நான் உடனே அவரை முத்தூட்டுக்கு தான் கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் இதுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்குறேன். அவங்க ஒரு அமௌண்ட்டு சொல்கிறாங்க, நாற்பதாயிரரூவா ஆகும்னு. அந்த டைமில் நாற்பதாயிரரூவா ஆகுன்றாங்க. உடனே எப்போ தம்பி நாற்பதாயிரரூவா தராங்களாம்ப்பா, அவங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரரூவா தரேன். ஆ ஏன்னா அவன் கழிச்சிருக்கான், இவ்வளோ கழிச்சிருக்கானே, நான் உங்களுக்கு நாற்பத்தி ஆமாம் நாற்பத்தி ரெண்டாயிரரூவா தரேன் அப்படின்னு. சரிப்பான்ட்டாங்க. வெளியில் வந்தேன். வந்தோடனே அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்துடுறேன். என் வீட்டில் தான் ஆக்சுவலாக கூப்பிட்டு வந்து அவரை உட்கார வச்சேன். எங்கள் அம்மாட்ட பேசியிருந்தாரு. நேராக கடைக்கு போய் அந்த செயினை நான் அடகு வச்சேன். முத்தூட்டில் இல்லை, வேறு கடையில் அடகு வைக்கும் போதே எனக்கு ஒரு வந்துருச்சு, முப்பத்தஞ்சாயிரரூவா வந்துருச்சு கையில். கூட ஏழாயிரரூவா நான் போட்டு அவர் கையில் கொடுத்துட்டேன். அவர் காசை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. இந்த செயினை ஐயாயிரம் ஐயாயிரமா கொடுத்து ஆறு மாசத்துல நான் திருப்பிட்டேன். இதே செயினை நீங்கள் பெரிய கடைக்கு போய் வாங்கினீங்கன்னா அறுபதாயிரம் ரூபா இருக்கும்.
ஆனா இவங்க இந்த சி- இந்த காசுன்ற விஷயம் வரும்போது டக்குன்னு வேற மாதிரி ஒரு ஃபேஸ் காட்டும் போது எல்லாரும் விலக ஆரம்பிச்சாங்க. அது ஒரு இன்செக்யூரிட்டி தானே. அது இவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ இவங்க சொல்ற அதே தான், இவங்க ஒரு பைக் ஆசைப்பட்டாங்க, நான் வாங்கி கொடுத்துட்டேன். வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் அதை காசா பார்ப்பேன்னா அப்ப நான் வாங்கி கொடுத்ததுக்கான இன்டென்ஷனே அங்க போயிடுது இல்ல, அதை என்ஜாய் பண்ண மாட்டாங்க. அது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலா வரும். சோ அதுதான் அந்த காசை எங்க காசு வரைக்கும் காசுன்னு பார்க்கணுமோ அந்த ஒரு லிமிட் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு அஹ், நம்ம அடுத்தவங்க கிட்ட சேரும் போது அது ஒரு பாசமா சேர்ந்தாதான் அதுக்கு வேல்யூ. அதையும் நீ காசாவே தான் பாப்ப அப்படின்னா நம்மளோட வேல்யூ யாருக்குமே தெரியாது எண்ட் ஆஃப் the டே.
இது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், கரெக்டு தான். ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஷர்ட் வாங்கிட்டு வர அது ஒரு ரெண்டாயிரம் ரூபான்னா அதில் அஞ்சு சட்டை நாலு சட்டை வாங்கிடலாமே அப்படின்னு தோணும் எனக்கு தோணும். அதை அவளோட சைட்லேருந்து யோசிக்கும் போது ஓகே இது நமக்கு பாசமாக செய்கிறா, நம்ம அதை கணக்கு பார்க்கக்கூடாது. ஆனால் சட்டை போடும்போது கஷ்டமாக இருக்கும்.
சத்தியமாக அதை போடும்போது
இல்ல, அது ஒரு லவ்ல தானே உங்களுக்கு வாங்கி கொடுக்காங்க, வேற யாரும் இல்ல, உங்க ஒய்ஃப் தானே வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க இன்னமும் சொல்றது அந்த இன்செக்யூர் அப்படின்ற ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி மென்ஷன் பண்றாங்க. சோ இன்செக்யூர்ன்ற ஒரு ஃபீலை நீங்க எப்போ மாத்த போறீங்க?
கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு இருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் என்ன எப்படி இருக்கேன்னா இதை கண்டுக்காமல் இருப்போன்னு இருக்கேன். போக போக இது எனக்கு பழகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கேன் என்னால். என்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஐஸ்கிரீம்ன்றது அது அவ்வளோ அஞ்சு ரூபா டப்பா வாங்கி அதில் ஃபுல்லாக அடுக்கியிருந்தா கூட ஒரு ரெண்டு வாரம் வந்திருக்குமே. ஒரு அரை கிலோ டப்பா வாங்கி ரெண்டு நாளில் காலி ஆயிடுச்சுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அஞ்சு ரூபா டப்பா குட்டியாக இருக்குமா, நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் ரெண்டு டப்பாக்கு மேலே சாப்பிட மாட்டீங்க. இது அரை கிலோ பாக்ஸ் போது சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பாக்ஸ் பாதி காலி ஆயிடுது, கால் கிலோ போச்சே அப்படியே அப்படின்னு இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்வி எப்போ மாற்றிக்க போறீங்கன்னா நான் அதில் நிறைய ஒர்க் பண்ணணும். ஏன்னா நான் இது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா நான் வளர்ந்த விதம் வேற, அவள் வளர்ந்த விதம் வேற. அவங்க வீட்டில் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் வந்துட்டு ஒரு டப்பாவில் வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸ் வந்தால் அது ஒரு ஃபங்க்ஷன்.
இவ்வளவு நேரமா நல்ல ஒரு காமெடியா இருக்கட்டும், நல்ல ஒரு விஷயங்களா இருக்கட்டும், நல்லா நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சோ நம்ம கார்த்திக்கோட அம்மாவும் நம்ம கார்த்திக்கோட பையன் ராஜா கிளியும் நம்ம கூட இருக்காங்க. சோ நம்ம அதுல இருந்து நம்ம கண்டினியூவா நம்ம இது பண்ணலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
உங்ககிட்ட ஏதாவது கணக்கெல்லாம் பாப்பாருமா, அதை பண்ணாதீங்க அதை பண்ணாதீங்க.
இந்த கணக்கு அவன் சொல்லுவான், மாசம் மாசம் கணக்கு பார்த்து சொல்லுவான், என்ன இதுக்கு செலவு பண்ண, அனாவசியமா செலவு பண்ணக்கூடாது அவனுக்கு.
ஆஹ்
நாங்க கஷ்டப்பட்டு சூழ்நிலையில வளர்ந்ததுனால அவனும் கஷ்டத்தோட இதுல அனுசரிச்சு வளர்ந்துட்டான்.
வீட்டுல எப்படி சண்டை போடுவாரா, ஜாலியா இருப்பாரா?
ஆஹ் சண்டை சண்டையெல்லாம் பயங்கரமா நடக்கும்.
ஆஹ் அடி தடிதான் அடிக்கிற
தங்கச்சி எல்லாம் தங்கச்சி கூட விளையாடுவான். ஆமா, காலெல்லாம் பிடிச்சி இழுப்பான். அவ தூங்கிட்டு இருப்பா, அப்படியே தூக்கி வாஷ் பேசின் கொண்டு போட்டுருவான்.
போட்டு ஆஹ் சரி, பாத்ரூம்குள்ள.
அது வேற குளிக்க ரூம்ல, அது வேற எதுவும் பாத்ரூம்ல பாத்ரூம்ல குளிக்க மாட்டாவா, இவன் தூக்கி உள்ள கொண்டே போடுவான். உள்ள கொண்டு போட்டு கதையை திறந்து விட்டுருவா. ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும், பயங்கரமா சண்டை போடுவாங்க. ஆனா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நல்லா பாட்டு. நாங்க ரெண்டு பேரும் நானும் எங்க வீட்டுக்காரரும் இப்படி உட்காந்துக்கிடுவோம். நானும் அவரும் கொட்டடிப்போம், இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுவாங்க. அது நல்லா ஜாலியா இருக்கும்.
ஆச்சி வீட்டு சைடு தான் வளர்ந்தீங்கன்னு அம்மா சொன்னாங்க. நீங்க கடந்து வந்த பாதைகள் என்ன?
அம்மா அப்பா அதான் சின்ன வயசுலேயே அம்மா அப்பா வந்துட்டு தங்கச்சியை கூட்டிகிட்டு என்ன ஆச்சிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ வந்துட்டு எனக்கு அந்த டைம்லேருந்தே யார் தான் நம் நமக்காக அந்த ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு. இவ சொன்ன இன்செக்யூரிட்டி அங்கேருந்தே எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நமக்காக ஆட்சி மட்டும்தான், அவங்ககிட்ட கேட்டால் தான் எதுனாலும் கிடைக்கும், அவங்க அவங்க சொல்கிறத தான் நம்ம செய்யணும். ஆ ஆச்சியும் பார்த்தீங்கன்னா என்னை மாதிரி தான், இல்லை நான் தான் அவங்களே மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அங்கேருந்து அங்கேருந்து தான் இது ஸ்டார்ட் ஆச்சு. அம்மா அப்பான்னாலே எனக்கு ஒரு ஒரு சண்டை படம் பார்க்குற மாதிரி தான் ஃபீல். அம்மா அப்பான்னா ஒரு ஃபைட் சீன். அம்மா ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்க, போகாத, எதனா பண்ணிடுவாங்க. ஒரு தடவை அப்பா என்னை ஸ்கூலுக்கு பார்க்க வந்தார், நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
காலையில் வந்துட்டு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. பாட்டி வீட்டுக்கு வந்துட்டு வரமாட்டாங்க அம்மா அப்பா. அம்மா அப்பா வரமாட்டாரு, அம்மா அப்பா பிரிஞ்சிருக்காங்க. நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட், என் தங்கச்சி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காரு. நாங்கள் அதை போட்டு விட்டுட்டாங்க. எனக்கு போட்டு விட்டுட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஸ்கூலுக்கு போயிருக்கேன். மத்தியானம் அங்கே வந்துட்டாரு ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்கு வந்துட்டு வாங்க அப்பா கூட வாங்க அப்படின்ட்டாரு. நான் எனக்கு பயம், ஏன்னா சொல்லி கொடுத்த கதை அப்படிதானே, அதனால அப்பாவை பார்த்தாலே பயம். நான் வரமாட்டேன்ப்பான்றேன். நீ வந்தே ஆகணும்னு என் தங்கச்சியை தூக்கிட்டாரு. எனக்கு பயம், உண்மையிலேயே புள்ள பிடிச்சிட்டு போறவன்ற மாதிரி ஒரு பயம் பயம். ஆனால் எங்கள் அப்பா தான் அது. ஏன் இந்த ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார் என்கிட்ட, நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் தானே போட்டிருக்க, நீ என் கூட தான் வரணும்னு. எல்லா ட்ரெஸ்ஸையும் கழட்டி அங்கேயே வச்சுட்டு ட்ரெஸ்ஸே இல்லாமல் ரெண்டு கிலோமீட்ரு வீட்டுக்கு ஓடி வந்துட்டு அப்பா கூப்பிட்டாரு, நான் வரல, நான் போல பாருங்க இங்கே வந்துட்டேன், முதல்ல ஒரு ட்ரௌசர் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அந்த மாதிரி தான் என்னோட அந்த இது போகிறதே, வாழ்க்கை ஆரம்பிச்சதே அந்த மாதிரி தான்.
எதனால இந்த பிரிவு உங்களுக்கு இருந்துச்சும்மா?
அவங்க அவங்க சொல்றது எனக்கு புரியாது. எனக்கு எங்க அம்மா வீட்டுல கொஞ்சம் இது இல்லாம செல்லமா வளர்ந்ததுனால அவங்க வந்து ஒரு மாதிரி பேசுவாங்க. வேற எப்படி
இல்லை ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறேனே, எங்கள் அம்மா அப்பாவுக்கும் என் கூட இருக்கிறது பிடிக்கல. என்னன்னா அவங்க சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் எனக்கு அப்படி இடி இறங்குன மாதிரி இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி சிறுக சிறுக நகை சேர்த்து அவங்களோட கடனெல்லாம் அடைச்சி எல்லாமே பண்ணி நான் என்ன என்ன நினச்சிக்கிட்டேன்னா, நான் தான் பெஸ்ட்டு பையன் இந்த உலகத்திலே, எல்லாமே நான் சூப்பராக பண்ணிட்டேன் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்த டைமில் என்னை பற்றி ஒரு கமெண்ட் எங்கள் அம்மா அப்பா சொன்னதாக எனக்கு கேட்டு கேட்டேன். என்னென்னா எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, அவன் கூட இருந்த நாலு வருஷமும் எனக்கு ஜெயிலில் இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு அப்பா சொன்னார். அப்பா சொன்னதா எனக்கு எனக்கு ஒரு ஒருத்தவங்க சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு நம்ம பண்ணுறது எல்லாமே தப்பு, நம்ம ஒருவேளை பண்ணுறது ரைட்டு, பண்ணுற விதம் தப்புன்றது. அவங்க என் கூட அதான் சொல்கிறேன்னே, அம்மாலாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, என் மாமியாரோட நீ ரொம்ப கொடுமை பண்ணுற அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரிலாம் போகும்போது எனக்கு ஓகே நம்ம இதோட இதை நிறுத்திக்கலாம். அதனால தான் இவகிட்ட வந்தோன்னா நான் அதை மாற்றிக்க ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா அது வரைக்கும் நான் கரெக்டுன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன், நம்ம பண்ணுறதா ரைட்டு, நம்ம எல்லாம். ஏன்னா ரிசல்ட்ஸ் எனக்கு அந்த மாதிரி தான் வந்துச்சு. நான் என்ன நினச்சி பண்ணுறேனோ அது கரெக்டாக நடந்துட்டு இருக்கும்போது நான் கரெக்டுன்னு தானே நினைப்பேன். ஆனால் அம்மா அப்பாவே என்கிட்ட அப்படி சொல்லும்போது, என் தங்கச்சிலாம் வந்துட்டு நீங்கள் திருப்பாச்சி படத்தில் வர்ற அண்ணன் தங்கச்சி மாதிரி நாங்கள். இப்போ நான் என் தங்கச்சிட்ட பேசி அஞ்சு வருஷம் ஆகுது. அவ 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 இல்லாத நாள் கிடையாது என் வாழ்க்கையில். என்னோட டார்கெட்டே அவள் தான். அவளை ஒரு ஒரு செட்டில் பண்ணணுன்றது தான் என்னோட ஆசையே. ஆனால் அவள் சொன்ன வார்த்தைகள்லாம் எனக்கு ரொம்ப வெயிட்டாக ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தப்பு, நம்ம இனிமேல் இப்படி நடந்துக்கூடாது, யாருமே நமக்கு தேவையில்லை. அதான் நான் சொல்கிறேனே, இந்த தேர்ட்டி த்ரீ இயர்ஸில் அம்மா அப்பா கூட வாழ்ந்தது அஞ்சு வருஷம். இப்போ அம்மா என் வீட்டில் வந்து இருக்காங்க, இப்போ ஒரு டூ மந்த்ஸாக இருக்கு, ஒன் மந்த்தாக இருக்காங்க. எனக்கு ஒரு ரிலேஷன் வந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அம்மா அம்மா என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க, வர போகிற வர போகிற என்கிட்ட ஏன்டா உட்காந்து பேச மாட்டேன். ஏன்னா அந்த கனெக்டே எனக்கு இல்லை. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இந்த கல்யாணம் வந்துட்டு ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன்னா எந்த டெசிஷனுமே நான் அவங்ககிட்ட தரல. எல்லாம்
என்கிட்ட எதுவுமே கேட்கல, என்கிட்ட எதுவும் கலந்துக்கல. நாங்க கல்யாணம்னா ஒரு பிள்ளைகளுக்கு இப்படி பண்ணணும் வைக்கணும், நாங்க வந்து வந்து ஒரு பொறுப்பு இல்லாம இருந்துட்டோம்.
நீங்க அம்மா அப்பா கிட்ட என்னென்ன மிஸ் பண்ணீங்க நீங்க?
நான் அம்மா அப்பாவே மிஸ் பண்ணுறேன். இவளுக்கு நல்லா தெரியும். ஆக்சுவலாக அதை சொன்னால் நான் எமோட் ஆயிடுவேன். என்னன்னா எனக்கு அம்மா அப்பாவை ரொம்ப தேடுது, எனக்கு அவங்க வேணும் என் கூட. இப்போ இவங்க அம்மாவை கூட்டிகிட்டு ஒரு கடைக்கு போகிறேன், அதான் சொன்ன சீரியஸாக நான் ரொம்ப எமோஷன் ஆயிடுவேன். ஒரு மாலுக்கு போகிறேன்னா இதெல்லாம் எங்கள் அம்மா அப்பா பார்க்கலையே, கூட்டு வந்து காட்டணுமே, அவங்கள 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 என் கூட வச்சுக்கணுமே, அவங்க என்னை எப்படிலாம் வளர்க்கலையோ அப்படிலாம் அவங்க ரெண்டு பேரையும் நான் பார்த்துக்க ரொம்ப ஆசைப்பட்றேன். ஆனால் அது என் லைஃப்பில் நடக்கவே இல்லை. இதை நினை இதை சொல்லி நான் கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டு அழுதுருக்கேன். ஒரு தடவை காரில் போயிட்டு போது காரை நிப்பாட்டி நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அவங்க வேணும், ஆனால் என்னால் அவங்கள வச்சுக்க முடியாது கூட.
ஏன் எதனால எந்த ஒரு விஷயம் உங்களை ஒரு மாதிரி இடைவெளி கொடுத்துக்கிட்டே இருக்கு?
அவங்களுக்கும் எனக்குமா
ஆஹ் அம்மாக்கும் உங்களுக்கும் அவங்களுமே.
நம்ம சொல்கிறத அவங்க தப்பாக புரிஞ்சுப்பாங்க.
ஓ
நம்ம நல்லதுக்கு தான் சொல்லிடுவோம், அவங்க அதை தப்பாக புரிஞ்சுட்டு அவங்க அவங்களோட மென்டாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அதை யோசித்து தப்பான அர்த்தங்களை கண்டுபிடிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு அவங்கள பொறுத்த வரைக்கும் டப்புன்னு பேசிட்டு மறந்துடுவாங்க. அது என்ன வார்த்தைகளை நம்ம விடுறோன்றதை யோசிக்க மாட்டாங்க. இப்போ அது இவ்வளோ ஹர்ட் பண்ணுறது முதல்ல எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அம்மா அப்பா சண்டை கெட்ட வார்த்தை பேசுவாங்க, ஈஸியாக இருந்துச்சு. இவ உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு வார்த்தையும் அவன் எடுத்து சொல்லும்போது அது தப்புன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. இப்போ என்ன பண்ணுறேன், எனக்கு இவளை அவங்க கிட்டேருந்து சேவ் பண்ணுறதுக்காக அவங்கள தள்ளி வைக்க வேண்டியதாக போச்சு. இங்கே நான் மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அவங்கள. நான் ஃபீல் பண்ணுவேன் எங்கள் அப்பாவோட அந்த அந்த ஸ்மெல்லு, அம்மாவோட அந்த அந்த ஸ்வெட் ஸ்மெல் வரைக்கும் எனக்கு நல்லா ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. ஆனால் என்னால் அதை அனுபவிக்க முடியல. எனக்கு ஆசை, ரொம்ப ஆசை. நீங்கள் கேட்டிங்களே எல்லாரும் வேணும் எனக்கு, ஆனால் பயமாக இருக்குது. எல்லாரையும் பக்கத்தில் வச்சுக்க பயமாக இருக்குது. எங்கே என்ன ஹர்ட் பண்ணிடுவாங்களோ, என் குடும்பத்தை எதனா சொல்லிடுவாங்களோ, இவ்வளோலாம் ஈஸியாக திட்டிடுறாங்க. அது எனக்கு பிடிக்கல. அப்போ நான் என்னோட இன்னொரு ஃபேஸை காட்ட வேண்டியதாக இருக்குது. ஆனால் எனக்கு எல்லாரும் வேணும், சொந்தக்காரங்க எல்லாரும் வேணும், அம்மா அப்பா முக்கியமாக. சொந்தக்காரங்களை விடுங்க, என் அம்மா அப்பா வேணும். எனக்கு ரொம்ப, நீங்கள் கேட்டீங்க, ரொம்ப பெரிய ஆசை. சாயந்தரம் நாலு மணி ஒரு கிளாஸ்ல காஃபி டீ, கொஞ்சோண்டி வீட்டில் இருக்கிற ஸ்நாக்ஸ், டிவியில் ஏதாவது ஒரு படம், சந்தோஷமா தரையில உட்காந்து சாப்பிடணும். இதான் என் ஆசையே. சொல்லியிருக்கேன் அவங்ககிட்ட நிறைய தடவை. நடக்குமான்னு தெரியல. அம்மா இருந்தா அப்பா இருக்க மாட்டாங்க, அப்பா இருந்தா அம்மா இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா நடக்கும். ஏன் உங்க உங்க கணவன் மனைவிக்குள்ள ஓ எது?
அவங்களுக்குள்ள கிளாஷ் ஆயிடும். ஆமா, அப்பாவுக்கு வந்துட்டு ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் ஹேபிட்ஸ் இருக்கிறதுனால பையனுக்கு அதை நான் காட்ட விரும்பல.
ஓகே.
அதனால அப்பாவை நான் கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ரிக்ட் பண்ணுவேன். அப்பா கொஞ்சம் மேலே போய் ஸ்மோக் பண்ணுங்க, இல்லை வெளியில போய் ஸ்மோக் பண்ணா அப்பா கொஞ்சம் கோவம் வந்துடும்.
ம் ம்
நான் சொல்றது உரிமை அவங்க கூட உரிமை இல்லையா அப்படின்றவாரு. அப்ப சண்டை வந்துட்டு வீட்டுக்கு. அவ்வளவு பிடிக்கும் அவரை. எனக்கு எனக்கு பயமா இருக்கு ஆக்சுவலா. ஆச்சு அறுபத்தஞ்சு வயசை வச்சு மிஸ் பண்ணிடுவோமோ,
ம்
இல்லாதப்போ உட்கார்ந்து அழுது பிரயோஜனம் இல்லைல்ல, மிஸ் பண்ணிடுவோமோ, அவருக்கு இதை வாங்கி கொடுக்கணும் அதை வாங்கி கொடுக்கணும்.
புரியுது. ஆ
எங்க அப்பா இவன் இவன் உருவத்துல நான் அவரை தான் பாக்குறேன்.
ம்
ஆஹ் அதனாலதான் பயமா இருக்கு. அவரு மாதிரி ஆயிடாத, அவரு மாதிரி ஆயிடாத.
புரியுது புரியுது. நீங்க கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற சண்டைகளை உங்க பையனுக்கான பாசத்தை கொடுக்கவே நீங்க மறந்துட்டீங்களா? உங்க பையனே நீங்க இழந்துட்டீங்க இப்போ.
சரி சரி.
விடு.
வேண்டாம்மா,
ஏம்மா? இல்ல, நீங்க எப்படிலாம் உங்க பையனை பாத்துக்கணும்னு உங்களுக்கு ஒரு கனவு இருக்குல்ல, அதை சொன்னாதான் இதுக்கப்புறமாவது உங்களுக்கான ஒரு வாழ்க்கைகள் இருக்கும்.
கனவுலாம் இருக்குமா, எல்லாம் இருக்கு. ஆனா என் வீட்டுக்கார சூழ்நிலையினால என்னால ஒன்னா இருக்க முடியல. அவர் ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவாரு. நாங்க ரெண்டு பேரும் நல்லா வந்து போய் பேசி வச்சு இருப்போம். ரெண்டு நாள் தான் ஒழுங்கா இருப்பாரு, மூணு நாள் சண்டை வந்துடும். அப்ப நான் இவரை பிள்ளைய பார்க்கவா புருஷனை பார்க்கவான்னு எனக்கு இதாயிரும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
அப்புறம் புருஷன் தான் பிடிக்கும் சொல்லுவான்.
அவரை நம்ம வேற என்னமா செய்ய முடியும் சொல்லு? அவரை எங்க கொண்டு போய் போட முடியும்? அவருக்கும் அம்மா அப்பா யாருமே இல்லை. நம்ம தான் தஞ்சம்னு வந்திருக்காரு. அவர் நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு, வச்சிருக்காரு, சாப்பிட்டுருக்கோம். அப்போ இந்த நேரத்துல அவன் மகன் கூட போயிட்டாலே அந்த எண்ணம் அவருக்கு வந்துரும். அப்ப அவரை யார் பார்த்துக்கிடுவா? அப்ப நம்ம தான் பார்த்துக்கணும். கஷ்டமோ நஷ்டமோ முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷம் வாழ்ந்தாச்சு, இனிமேல் என்ன அவரோட இருந்துட்டு போவோம் அப்படின்னு நினைப்பேன்.
அம்மா அப்பாக்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை, இப்படி பாத்துக்கணும்ன்ற ஒரு கனவு, இதோ இருக்கணும்.
இவனுக்கு என்னெல்லாம் செய்யறோனோ எல்லாம் அவங்களுக்கு செய்யணும்னு எனக்கு ஆசை.
உம்
இவனை நான் எங்கெல்லாம் கூட்டிட்டு போறேன்னு நினைக்கிறேனோ அங்கெல்லாம் எனக்கு அவங்களும் வேணும்.
மனைவி வந்ததுக்கு அப்புறம் இந்த இந்த விஷயங்கள் எனக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, இதை தான் நான் எடுத்து சொன்னேன்.
பொண்ணுகளை ரெஸ்பெக்ட் பண்றதுக்கு இவ தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தா. ஒரு பொண்ணோட வலி என்னன்னு எனக்கு இவ தான் சொல்லிக் கொடுத்தா. அம்மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கச்சிக்கு ஒரு உடம்பு சரியில்லை, அந்த இஷ்யூஸ் எதனா வருது அப்படின்னா அம்மா அவளை ட்ரீட் பண்ற விதம் அதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். இன்னொன்று, இப்போ நான் வீட்டில் வந்து உக்காந்துட்டேன்னா எனக்கு தங்கச்சி தன் தங்கச்சி தான் தண்ணி எடுத்துட்டு வருவா. சாப்பாடு வை, ஏ சாப்பாடு வேடி அவனுக்கு, துணி துவை, துணி எடுத்து துவை, இதெல்லாம் பையனும் செய்யலான்னு இவ தான் சொல்லி கொடுத்தான். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலாக அந்த டைம்ல.
ஆனா இவனை சின்ன வயசுல ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேன், ஒண்ணுமே செய்ய விட மாட்டேன்.
ஒரு வேளை என்னை செய்ய விட மாட்டாங்க. நான் போய் அதனாலதான் நான் கஷ்டப்பட்டேன், புரியுதுங்களா?
ஆனா என் பொண்ணு என் பொண்ணு தான் செய்ய சொல்லுவேன், எல்லாமே என் பொண்ணு தான் செய்வா.
அது ஊர் சைடு பொதுவாவே பசங்க எதுவும் பண்ண விட மாட்டாங்க.
அதை தான் இப்போ அவங்க புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹ்
எச்சி தட்டை கூட எடுக்க விட மாட்டேன்.
நான் என்ன சொல்ல வரேன், நான் கம்ப்யூட்டர்ல என்ன ப்ரெஷரோ அதே ப்ரெஷர் தான் இவளுக்கும். எனக்கு ரெண்டு கை ரெண்டு கால் அதே தான் இவளுக்கும். இவ சமைக்கிறாளா, நான் பாத்திரம் கழுவுறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. இவ ஒரு வேளை நான் ஒரு வேளை, அப்படி போச்சுன்னா லைஃப்பை வந்துட்டு நம்ம ரொம்ப அழகா இருக்கு.
பையன் ஒரு சில விஷயங்களை சொல்லும் போது நீங்க இப்ப ரொம்ப எமோஷனலா அழுதுட்டீங்க இல்லைங்களா? என்ன அது உங்களை எந்த அளவு பாதிச்சிருச்சு? ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிட்டீங்க.
அவன் கூட இருக்க முடியல எங்களால, அதான் கஷ்டமா இருக்கு.
அவங்க கூட இருந்துட்டா உங்களுக்கான நெருடல் இறங்கிருமா? இருக்கிறதுக்கு எது உங்களுக்கு தடையா இருக்கு?
எங்க வீட்டுக்காரர் கூட வர மாட்டேங்காரு,
ம்.
அவனை விட்டுட்டு என்னால போக முடியல. அவரு சொல்லியும் கேட்க முடியல, இவரு சொல்லியும் கேட்க முடியல. நான் என்ன செய்வேன்?